கொசு தொல்லை அதிகாரியா இருக்கட்டும், பொதுமக்களா இருக்கட்டும், காவல்துறை அதிகாரியா இருக்கட்டும், மாநகராட்சி அதிகாரியா இருக்கட்டும், இல்ல பத்திரிகை நண்பர்களா இருக்கட்டும், சாதாரண அப்பாவி பொதுமக்களா இருக்கட்டும், எல்லாருமே இன்னலுக்கு உள்ளாகி தான் திண்டுக்கல் மாநகராட்சி இருக்கு. 75 நாட்கள் ஆகிருச்சு மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடத்தி. இங்கே வேலை பார்த்தவர்களுக்கு ஓய்வூதிய பணம் கொடுக்கறதுக்கு பணம் இல்லைங்கிறாங்க இங்க. உண்மையா இல்லையா ஐயா? ஆமா சார். வணக்கம் சார். சார், நான் லவுட் ஸ்பீக்கர் போட்டிருக்கேன் சார். வணக்கம் சார். ஆமா சார், மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடத்தி இன்னைக்கு வரை 75 நாள் ஆச்சு. அதாவது ஆகஸ்ட் 22ஆம் தேதி நடந்த மாமன்ற கூட்டம். ஆகஸ்ட் மாசத்தை முடிஞ்சு விட்டுருங்க. அடுத்த செப்டம்பர் 1ல இருந்து இன்னைக்கு வரையும் பாத்தீங்கன்னா 75 நாள் ஆயிடுச்சு. 90 நாள்ல மாமன்ற கூட்டம் நடத்தலைன்னா மாமன்றத்தையே கலைச்சிருவாங்க. அதாவது அப்பா ஸ்டாலின் தான் சொல்லியிருக்காரு, திண்டுக்கல் மாநகராட்சியில வந்து 90 நாள் நடத்தலைன்னா சட்டத்துல விதி இருக்குது, அதை ஜிஓவே பாஸ் பண்ணியிருக்காங்க. இங்க திண்டுக்கல்லை பொறுத்தளவு பாதாள சாக்கடை பிரச்சனை நிறைய இருக்கு. மாதம் மாதம் மாமன்ற கூட்டம் நடத்தினா மட்டும்தான் மக்கள் தெரிவிக்கிற குறையை வந்து மாமன்றத்தை தெரிவிச்சு நாங்க உங்கள்கிட்ட தெரிவிப்போம். அப்பதான் இதெல்லாம் வேலை நடக்கும். என்னுடைய 14வது வார்டுல விவேகானந்தர்ல MSP school இருக்கக்கூடிய பக்கத்துல பாத்தீங்கன்னா அங்க ஒரு குழி, பாதாள குழி ஓப்பன்ல இருக்குது. துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் வந்த அன்னைக்கு செங்கலையும் மணலையும் கொட்டினாங்க. இன்னைக்கு வரையும் அப்படியே காட்சி பொருளா இருக்குது. என்னைக்கு அதுல பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்கள் உள்ள விழுந்து சாக போறாங்கன்னு தெரியல, உயிர் பலி ஆக போகுது. இதெல்லாம் தடுக்கணும்னு சொல்லி தான் நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். 75 நாள் ஆயிடுச்சு, இன்னும் மாமன்ற கூட்டம் நடத்தல. என்னைக்கு மாமன்ற கூட்டம் நடத்துறதுக்கு என்ன, ஏற்கனவே பாத்தீங்கன்னா 19வது நடத்துறேன்னு சொன்னாங்க, இப்ப 24ஆம் தேதின்னு சொல்றாங்க. எதுன்னு தெரியல. இந்த மாமன்ற கூட்டம்
24 அல்லது 25 கன்ஃபார்மா
பாருங்க, இப்ப முதல்ல 19ன்னாங்க, இப்ப 24ன்னாங்க, இப்ப சார் வந்து பேசுறப்ப
19ன்னு
25 இல்ல, இப்ப சார்
19ன்னு சொல்லல, சப்ஜெக்ட் ரெடி ஆயிடுச்சு. 24 அல்லது 25 கட்டாயம்.
நீ 24ஆ 25ஆங்கிறது நீங்க முடிவு பண்ணி சொன்னா தான் இதை விட்டு நான் போக முடியும் சார்.
2 நாள்ல ஒரு நாள் 24ன்னு சொல்லியிருக்காங்க.
சார் 24ஆ 25ஆ?
24 திங்கக்கிழமை நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
24 சார். 24 மாநகராட்சி கூட்டம் நீங்க நடத்தணும். நடத்தலைன்னா சாகும் வரை இதே இடத்துல உண்ணாவிரதம் நான் இருப்பேன், மக்களுக்காக, உங்களுக்காக, எல்லாத்துக்காகவும். நன்றி சார்.
Okay, thank you.